Hey my dears, welcome to our channel Vaishu Nethu Vlogs. ஆடி மாதம்னாலே நம்மளுக்கு என்னங்க ஃபஸ்ட்டு ஞாபகம் வரும்? ஆடி ஆஃபர் தானே. அப்புறம் என்ன ஞாபகம் வரும்? அம்மன் கோயிலில் கூழ் ஊற்றுறது ஞாபகம் வரும். இந்த வீடியோவில் நம்ம அதை தாங்க பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் வந்து எல்லா வருஷம் ஆடி மாதமும் அங்காளம்மனுக்கு கூழ் செஞ்சு படைப்போம். இந்த சாமி இங்கே எப்படி ஃபஸ்ட்டு வந்துச்சு அப்படின்னா, எங்கள் அம்மா கல்யாணம் பண்ணிட்டு வந்த உடனே அம்மாவுக்கு பேபி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மலையனூரில் போய் சாமி வேண்டிக்கிட்டு வந்து வீட்டில் வந்து அங்காளம்மன் வச்சு கும்பிட ஆரம்பித்தாங்க. அப்போலேருந்து இப்போ வரைக்கும் நாங்கள் வருஷம் வருஷமே ஆடி மாதம் சாமிக்கு கூழ் படைச்சி சாயங்காலம் வந்து கும்மம் பண்ணி படைச்சிட்டே வருவோம். இந்த வருஷமும் நாங்கள் அப்படி தான் பண்ணோம். நான் வந்து வைஷாலி வயிற்றில் இருக்கும் போதே நான் வந்து ஒரு வேண்டுதல் வச்சுருந்தேன். அந்த வேண்டுதல் நிறைவேறிச்சு அப்படின்றதால நாங்கள் சாமிக்கு ஷீட் போட்டு கொடுத்தோம். மழையில் நனைஞ்சிட்டே இருக்குது சாமி அப்படின்னு சொல்லிட்டு. லாஸ்ட் இயர் அம்மாவுக்கு கொஞ்சம் காலில் பிரச்சனை அப்படின்றதால கூழ்லாம் செஞ்சு படைக்கவே இல்லை. சரி இந்த வருஷம் படைக்கலாம் அப்படின்னு தான் பண்ணோம். ஃபஸ்ட்டு நாங்கள் சாமிக்கு வந்து புடவை, பாவாடை, அந்த சாமியோட துண்டு எல்லாமே வச்சு ட்ரெஸ் எல்லாம் போட்டு சாமியை ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா வந்து வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க எல்லாரையும் கூப்பிட்டு கூழு ரெடி பண்ணி வச்சு படைச்சோம். வைஷாலியும் நேத்ரனுக்கும் ரெண்டு பேருக்குமே நான் வந்து எது வேணுனாலும் அந்த சாமி வந்து எனக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதனால நானும் ஒரு முழு மனசோடு தான் வந்து எப்பயுமே அங்கே சாமிக்கு எது இருந்தாலும் செய்வேன். முன்னாடிலாம் நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நாங்கள் நார்மலாக வீட்டிலேயே கொஞ்சமாக கூழ் செஞ்சு நாங்கள் வீட்டிலேயே படைச்சிருவோம், யாரையும் கூப்பிடலாம் மாட்டோம். ஆனால் இப்போல்லாம் வந்து கொஞ்சம் பெருசாக செய்யலாம் அப்படின்றதால கொஞ்சம் நிறையவே கூழெல்லாம் செஞ்சு பக்கத்தில் இருக்கவங்க, தெரிஞ்சவங்க எல்லாரையும் கூப்பிட்டு நாங்கள் கூழ் ஊற்றுவோம். இந்த வருஷமும் அப்படி தான் பண்ணும்போது எல்லா வருஷமுமே எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு பெரியம்மா இருப்பாங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக சாமி வரும். ஆனால் இந்த டைம் வந்து அவங்க வரவே இல்லை. வேறு ஒரு பாட்டி வந்து எங்கேயோ இருந்து வந்தாங்க. அவங்க எங்கேருந்து திடீர்னு வந்தாங்கன்னு தெரியல, அவங்களுக்கு வந்து சாமி வந்துடுச்சு. அப்புறம் கூழ் எல்லாம் ஊற்றி முடிச்சுட்டு நாங்கள் கோயிலுக்கும் கிளம்பிட்டோம். கோவிலில் போயிட்டு கூழ் படைச்சி எல்லாருக்கும் அங்கேயும் கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்து ஈவினிங் கும்மம் செய்யறதுக்கான வேலையெல்லாமும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கும்மம் படைக்கிறது நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். பாய்.